ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான Prawn Briyani தான் செய்ய போகிறோம். அதுக்கு அரை கிலோ ப்ரானை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், எ பிஞ்ச் ஆஃப் மஞ்சத்தூள், உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணி 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சுருள சுருள நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி அதையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டுமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு இதையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எறா குட்டி குட்டியாக இருக்க எறாவையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து பாஸ்மதி பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணணும். இது கூட கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூடுறதுக்கு முன்னாடி லைட்டாக லெமன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மேலே 1 டேபிள் ஸ்பூன் நெய்யை ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான அல்டிமேட்டான எறா பிரியாணி தயாராகிரும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தாலும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஹோப் வீடியோ பிடிச்சிருக்கோன்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் மறக்காமல் like, share, comment and subscribe. Thank you.